ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த முறை சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த அவார்டை கண்டிப்பாக பெற முடியாது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மாதிரி என்ன அவார்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஃபேர் பிளே அவார்டுன்ற மாதிரி எப்போவுமே ஐபிஎல் சீசன் முடிஞ்ச பிறகு கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த ஐபிஎல் சீசனில் நல்லா வந்து நன்னடத்தையோடு விளையாடின டீமுங்களுக்கு கண்டிப்பாக இது கிடைக்கும். இந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸோடைய டோனி தலைமையிலான அணி இதை அதிக முறை வாங்கியிருந்தாலும் கூட இந்த முறை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடியாக வந்து வாட்சனுக்கும் ரபாடாக்கும் ஒரு இஷ்யூ போச்சு. அதனால சம் பாயிண்ட்ஸ் வந்து கம்மி பண்ணியிருந்தாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னாக்கா ஃபேர் பிளேயில் வந்து சென்னை அணி வந்து பின்னாடி தான் தங்கிருந்துச்சு. நேற்றைய போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோ பால் இஷ்யூ நடந்திருக்கும். சாட்னருக்கு போட்டது நோ பால், அது வந்து லெக் அம்பையர் வந்து என்ன பண்ணியிருப்பாருனாக்கா அது நோ பால் கொடுத்துருக்க மாட்டார். உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோனி களத்துக்குள்ளேயே போவார். மேக்சிமம் வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய டோனி நேற்று வந்து டென்ஷன் ஆகிருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நிறைய பாயிண்ட்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேப்டனே இந்த இஷ்யூவை பண்ணதுனால இன்னும் பாயிண்ட்ஸுகள் கம்மியாக இருக்கும். அதிக முறை சென்னை அணி வாங்கியிருந்தாலும் இந்த முறை வந்து ஃபேர் பிளே வந்து வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதுக்கான ரேஷியோ ரொம்பவே கம்மியாக இருக்குன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. இதுக்கு அப்புறமா வர போட்டிகளை மற்ற அணிகள் வந்து நடந்துக்கிற விதத்தை பொறுத்தும் சென்னை அணி இதுக்கு மேலே எப்படி நடந்துக்குதுன்ற பொறுத்தும் இதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கலாம். ஆனால் மேக்சிமம் இதுக்கு வந்து இந்த மாதிரி வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் சரியான விஷயத்துக்கு சரியான நேரத்தில் போராடுறது டோனியோட கரெக்டான ஒரு விஷயமா தான் இது பார்க்கப்படுது. எனக்கா நேற்றைய போட்டியில் வந்து அது கரெக்டாக நோ பால் கொடுத்துருக்க வேண்டியது, அதுவும் நோ பால் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் லெக் அம்பையர் கொடுக்காதனால அந்த நோ பால் வந்து ரிட்டர்ன் வாங்கப்பட்டது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு கேப்டனாக அவர் அதை பண்ணலன்னா அது தவறான ஒரு விஷயமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபேர் பிளே அவார்டு இந்த மாதிரி சென்னை அணி வாங்காத பற்றியும் அது இப்போ அதாவது இன்னும் இருக்குது மேட்ச், பட் இருந்தாலும் அதுக்கான ரேஷியோ இன்னும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணி வந்து டோனி நேற்று பண்ணது சரியா தவறான்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.